கிரிப்டோவோட கதை முடிஞ்சுச்சு, இனி கிரிப்டோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் 2025ல திரும்பவும் கம்பேக் பண்ண போகுது. ஸோ கிரிப்டோ உங்க யாருக்காவது தெரியுமா? ஸோ அதாவது புது ரெகுலேஷனோட கிரிப்டோ வந்து திரும்ப கம்பேக் பண்ணுது. ஸோ 2023ல கிரிப்டோல வந்து ஒரு ட்ராப் நடந்துச்சு, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கிரிப்டோ வந்து ரொம்ப ஹைப்பா போகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் 2025ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, புது ரெகுலேஷன் கொண்டு வந்து இப்ப கிரிப்டோ பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தோட அட்டென்ஷன்லையும் இருந்துட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ திரும்ப இதோட ரேட்டு அதிகமாக போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தாலையும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதுக்காக இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, ஸோ 2025ல கிரிப்டோல இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஸோ நமக்கு பெனிஃபிட் இருக்கா? ஸோ அதுல வந்து என்ன மாதிரிலாம் வந்து சேஃபா நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ லாஸ் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோல நான் தெளிவா சொல்றேன். ஸோ கிளியர் கட்டா சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா, ஸோ கிரிப்டோனா என்ன, அதுல என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ நமக்கு எவ்வளவு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், குரோத் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் தெளிவா இந்த வீடியோல சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் ஃபுல்லா பாருங்க. ஸோ வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க. என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா அடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ இதே போல நிறைய பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Finance Buddy, ஓகேவா? ஸோ முதல்ல கிரிப்டோவோட ஓவர் வியூ பார்க்கலாம், ஓகேவா? கிரிப்டோ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கிரிப்டோனா ஒரு டிஜிட்டல் காசு, ஓகேவா? ஸோ நம்ம கையில இருக்க காசு கிடையாது, ஒரு தாளோ ஒரு காயினோ கிடையாது. இது வந்து ஒரு மொபைல்லையும் ஒரு கம்ப்யூட்டர்லயும் இருக்க ஒரு காசு, ஓகேவா? ஸோ இந்த காசை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், சேல் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி, அதாவது அதோட ரேட்டு இன்க்ரீஸும் ஆகும், குறையும். இதுதான் மதிப்பு அப்படின்னு கிடையாது, ஓகேவா? ஸோ ஒரு சில நேரம் அதோட மதிப்பு அதிகமாகும், ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா குறையும். ஸோ இதான் வந்து ஒரு கிரிப்டோ. இந்த கிரிப்டோல ஒரு ரெண்டு காயின் வந்து நான் சொல்றேன் டெமோக்கு, பிட்காயின், ஸோ ethereum அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய காயின்ஸ் இருக்கு, ஓகேவா? ஸோ இதோட வேல்யூலாம் எப்படின்னா கொஞ்சம் நேரம் அதிகமாகும், கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா கம்மியாகும். ஸோ ட்ரேடிங்கை பொறுத்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் தான் இருக்கு, ஓகேவா? ஸோ இந்த கிரிப்டோல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, முன்னெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே நமக்கு தெரியாது. இப்ப கிரிப்டோ அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு பிளாக் செயின் மாதிரி, அதாவது அந்த ஒரு டெக்னாலஜில மட்டும்தான் அது நடந்துட்டு இருக்கும். அதனால நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அது நமக்கு வெளியே தெரிய வராது. பட் இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் ஒரு டாக்ஸ் வந்து கிளாரிட்டி பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, யார் அதுல இன்வெஸ்ட் பண்றாங்க, யார் சேல் பண்றாங்க, ஸோ அவங்களுக்குலாம் என்னென்ன மாதிரி டாக்ஸ் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் ரூல் கொண்டு வந்திருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அதனால பாத்தீங்கன்னா வந்து நமக்கு ரிஸ்க் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஸ்க் இருக்கு. பட் இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான ஃபியூச்சர், ஓகேவா? ஸோ இந்த இது கொண்டு வந்திருக்கனால திரும்ப பாத்தீங்கன்னா வந்து அந்த புது ரெகுலேஷனோட கிரிப்டோ வந்து இப்ப எல்லாத்தோட அட்டன்ஸ்லயும் இருக்கு. ஸோ இது வந்து யார் யார் லிமிடெட் சார்ஜஸ் வந்து பண்றாங்க இந்தியாவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஃபைனான்ஸ் அண்ட் காயின் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வந்து இதோட லிமிடெட் வந்து ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபுல்லா நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட கம்மியா வந்து இது பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஃபுல்லா வந்து இதுல வந்து நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாது, ஒரு லிமிட்டா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட யூஸ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ என்னென்ன மாதிரி ஆப்ல வந்து நம்ம வந்து இந்த கிரிப்டோ வந்து ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து வஜிரெக்ஸ் அண்ட் காயின் டிசிஎக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இந்தியன் ஆப் இருக்கு. ஓகே, ஸோ இதான் ஒரு ட்ரஸ்டடான ஆப். இதுலதான் எல்லாருமே ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிட்காயின், எத்திரியம், ஸோ இதெல்லாம் வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்டா கிரிப்டோல வந்து எந்த காயின்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இப்ப பிட்காயின் அண்ட் எத்திரியம். ஸோ எல்லாராலையும் பேசப்படுறது இந்த ரெண்டு காயின் தான். ஓகே, ஸோ இதோட வேல்யூ தான் வந்து அதிகமாகவும் ஆகுது, சில நேரம் குறையுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த பிட்காயின் அண்ட் எத்திரியம் பார்த்தீங்கன்னா வந்து 2023, அதாவது 2023ல இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டிராப் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா வந்து கிரிப்டோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மறைகிற மாதிரி இருந்துச்சு. பட் திரும்பவும் இதோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால திரும்ப பாத்தீங்கன்னா 2025ல கிரிப்டோ வந்து திரும்ப ஒரு அட்டென்ஷன்ல இருக்கு. ஓகேவா? ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா 2025ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த ரிஸ்கை பத்தியும் நான் சொல்றேன், அதையும் கிளியர் கட்டா தெரிஞ்சுக்கோங்க. இதோட ரிஸ்க் என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எப்படி சொல்லலாம், இதோட மதிப்பு பாத்தீங்கன்னா வந்து இப்ப ரெண்டு காயின் வாங்கி நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இதோட மதிப்பு அதிகமாகும். ஸோ அதிகமாகவும் ஆகும், அதே நேரத்துல குறையவும் செய்யும். எப்படின்னா ஒரு 10% வந்து கெய்டும் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இல்லாட்டினா டிராப்பும் ஆயிரும். ஸோ இதான் வந்து ஒரு இன்வெஸ்டருக்குலாம் ஒரு டேஞ்சரான ஒரு ரிஸ்க். ஓகேவா? ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டீங்க, சடனா வந்து இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா குறைஞ்சிரும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஒரு பெரிய பெரிய வந்து பிரச்சனை. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம இதுதான் ஒரு பிக்ஸ்டு அமௌண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப SIP FD எல்லாம் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு கேரண்டி ரிட்டர்ன் இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், ஒரு கேரண்டியான ஒரு ரிட்டர்ன் கிடைக்குது. பட் அது மாதிரி இதுல கிடையாது. ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாம ஸ்கேமர், அதாவது ஹேக் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, ஸ்கேம் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க அந்த காயினை வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு வாலெட்ல போட்டு வச்சிருக்கீங்க, இல்லாட்டினா எப்பயாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா சடனா மேல இருக்க நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, ஹேக் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன வேணா நடக்கலாம். உங்களோட இது வந்து ஹேக் பண்ணிட்டு ஸ்கேம் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வந்து கரெக்டா வாலெட் அந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஓகேவா? ஸோ இதுல எந்த அளவுக்கு வந்து பெரிய நமக்கு வந்து ரிவார்டு கிடைக்குமோ, அதாவது எந்த அளவுக்கு குரோத் அதிகமோ அதே சமயம் லாஸும் ஆகும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு குரோத் வரணும் அப்படின்னா டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ரொம்பலாம் வந்து கம்மி கம்மியாலாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. கிடைச்சா ஒரு ஜாக்பாட் மொத்தமா குரோத் ஆகும், அப்படி இல்லாட்டினா பாத்தீங்கன்னா வந்து டோட்டல் லாஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இவ்வளவு ரிஸ்க் வந்து இந்த கிரிப்டோ அண்ட் பிட்காயின் அந்த எத்திராம்லாம் இருக்கு. ஓகேவா? ஸோ இதை நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்றீங்க, எவ்வளவு சேஃபா இன்வெஸ்ட் பண்றீங்க, ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டு தான் வந்து இதுல இன்வெஸ்டே பண்ணணும். ஸோ யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த ரிஸ்க்ல இன்னும் ஒரு பாயிண்ட் நான் சொல்லாம விட்டேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா இப்ப கவர்மெண்ட் அதுக்கு ரூல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, ஸோ பட் இருந்தாலும் சடனா என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ரூல்ஸையும் மாத்தலாம், சடனா வந்து கிரிப்டோவை பேனும் பண்ணலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். சடனா பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ரூல்ஸுமே வந்து கவர்மெண்டால கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதுவும் ஒரு ரிஸ்க் தான். ஓகேவா? ஸோ நம்ம பண்ணி வச்சதுக்கு அப்புறம் சடனா பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ நமக்கு லாஸ் வர அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு ரிஸ்க் இருக்கு. பட் இருந்தாலும் யார் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கு, என் கையில வந்து நான் ஆல்ரெடி பணம் சேர்த்து வச்சிருக்கேன் ப்ரோ, ஓரளவுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் என் கையில இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஓகே பெனிஃபிட். ஸோ அப்படி இல்லை எனக்கு வந்து ஒரு ரெகுலர் இன்கம் இருக்கு ப்ரோ, ஸோ நான் ரெகுலரா சம்பாதிக்கிறேன் நல்லா, ஸோ நான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஓகே. நீங்க வந்து மொத்தமா தூக்கி போட்டீங்கன்னா தான் நமக்கு லாஸ், ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை கிரிப்டோல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5% வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ ஒரு 5% மட்டும் கிரிப்டோல ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நீங்க டோட்டலா போடும்போது லாஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. ரிஸ்க் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஓகேவா? அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா ஸோ கொஞ்சமா ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு 5% மட்டும் போடும்போது எப்படி வருது அப்படிங்கிற ரிட்டர்னை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம், ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு 5% மட்டும் ட்ரை பண்ணுங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு இந்தியன் ட்ரஸ்டட் ஆப்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸோ இப்போதைக்கு இந்தியன் ஆப்ல ஒரு 2 ஆப்பும் தான் ரொம்ப ட்ரஸ்டடா இருக்கு. ஸோ வஜிரெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காயின் டிசிஎக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரஸ்டடா ட்ரேட் பண்றதுக்கு வந்து இந்தியாவில் இருக்க ஒரு ஆப், ஓகேவா? ஸோ இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ எவ்வளவு தூரம் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்களோ அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கலாம், லாஸும் ஆகலாம். பட் எப்படி பண்ணலாம் அப்படின்னா 5% பண்றீங்களா, அது வந்து எப்படி பண்ணணும்னா ஒரு இந்த பிட்காயின் அண்ட் எத்திராம், ஸோ இது போல வந்து மெயினான எல்லாத்தாலையும் பேச போற இந்த காயின்ல பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வர கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்கும், ஓகேவா? ஸோ ரிஸ்க் இருக்கு, பட் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா எடுத்த உடனே நீங்க ட்ரேட் பண்ணி எனக்கு உடனே வந்து லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா உண்மையா கிடைக்காது. ஏன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ற எல்லா பேரும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஸோ என்னைய பொறுத்தவரை ஒரு லாங் டைம்ல பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா இதுல வந்து ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஸோ இவ்வளவு தூரம் நம்ம வந்து கிரிப்டோ அண்ட் எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இருக்கோம்ல, ஸோ இவ்வளவு நாங்களாம் இன்வெஸ்ட் பண்றோம், இதுல வந்து நமக்கு ரிஸ்கே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து எவ்வளவு தூரம் ரிஸ்க் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி குரோத்து இதுல இருக்கு, ஓகேவா? ஸோ எப்படி வந்து நம்ம சேஃபா இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட் இருக்கு. இதுல எப்படி சேஃபா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில பல டிப் மட்டும் சொல்றேன். அதுபடி ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் கம்மி, ஓகேவா? ஸோ அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை நீங்க ஒரு 2 காயின்ல மட்டுமே யூஸ் பண்ணுங்க. ஸோ கிரிப்டோல நிறைய காயின்ஸ் இருக்கு, நீங்க எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்றதை விட ஸோ பிட்காயின் அண்ட் எத்திரியம்னு சொல்லிட்டு 2 காயின், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுல மட்டும் ட்ரை பண்ணுங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இதோட மதிப்பு தான் எல்லாராலையும் பேசப்பட்டு இருக்கு, ஓகே. ஸோ அதனால இந்த ரெண்டுல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்டா அந்த 2 காயின்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. பொறுமையா இருக்கணும் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம், ஓகே. ஸோ நமக்கு வந்து லாபம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரஸ்டடான இது வேணும் உங்களுக்கு, ஒரு வாலெட். இந்த காயின் நீங்க வந்து வாங்கிட்டீங்க, இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சிருக்க ஒரு ட்ரஸ்டடான வாலெட் வேணும். இல்லைன்னா வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சோட இது வேணும், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு இருந்து இதை வந்து ஒரு சேஃப்டியா வச்சுக்கணும் நீங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம டெலிகிராம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய குரூப் இருக்கும். அதாவது டம்ப் அண்ட் பம்ப்னு சொல்லிட்டு இந்த பிட்காயினை வச்சு நிறைய குரூப்லாம் இருக்கும், ஓகேவா? ஸோ அதுலலாம் வந்து நீங்க எதையும் காட்டிக்காதீங்க, ஏன்னா அது எல்லாமே ஸ்கேம் தான். ஸோ நீங்க வந்து அதில் காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட வந்து ஹேக் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் காட்டிக்காதீங்க. ஸோ நீங்க வந்து இதோட ஒரு ரேங்க், இதோட மதிப்பு என்ன, இது எவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ காயின் மார்க்கெட் கேப் இருக்கு, ஓகே. ஸோ இந்த காயின் மார்க்கெட் மாதிரி ஒரு ட்ரஸ்டட் ஆப்ல வந்து செக் பண்ணி அப்படின்னா, ஸோ இதோட வேல்யூ எவ்வளோ இருக்கு, ரேங்கிங்ல என்ன இருக்கு, ஸோ ப்ரைஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் நம்மளால கலெக்ட் பண்ண முடியும். டெலிகிராம் மாதிரி ஒரு சில ஆப்ல வந்து நீங்க நம்ப வேணாம். ஸோ எதையும் காட்டிக்க வேணாம், அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்க வந்து எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் தான் நமக்கு லாபம். ஸோ நீங்க அவசரப்பட்டு அங்க செக் பண்றேன் இங்க செக் பண்றேன்னு சொல்லிட்டு ஸ்கேம்லயும் மாட்டிக்க வேணாம். ஸோ பொறுமையா இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது கிரிப்டோல கிடைக்கும், ஓகேவா? ஸோ எவ்வளவு தூரம் நம்ம பொறுமையா இருக்கோமோ அவ்வளவு தூரம் குரோத் கண்டிப்பா இருக்கும். ஸோ ரிஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், ஓகேவா? இப்போ ஃபைனலா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ 2025 26ல பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு வேல்யூ இருக்கு, ஓகேவா? ஸோ பொட்டன்ஷியல் இருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்கி மூவ் தான், ஓகேவா? ஸோ அதுக்கு ஒரு குரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா தான் அதுல கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஸ்மார்ட்டான இன்வெஸ்டர், இப்போ நானே ஒரு ஸ்மார்ட்டான இன்வெஸ்டரா இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு SIP, FD, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லாம் ஒரு பில்ட் பண்ணிட்டு தான் என்னோட வெல்த்தை பில்ட் பண்ணிட்டு ஒரு செக்யூரா நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. என் மைண்ட் செட்ல வந்து ஓகேப்பா நான் ஓரளவு எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணி செக்யூரா இருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்பலாம் பண்ண மாட்டேன். ஒரு 5% மட்டும்தான் தூக்கி கிரிப்டோல போடுவேன். அந்த 5% கிரிப்டோல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையா இருப்பேன், ஓகே. ஸோ கொஞ்ச நாள் பொறுமையா இருந்துட்டு அதோட மதிப்பு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, டிராப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் செக் பண்ணி தான் நான் வந்து அதுல குரோத்தை பார்ப்பேன், ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை எவ்வளவு தூரம் நான் பொறுமையா இருந்தேனோ அவ்வளவு தூரம் கிரிப்டோல எனக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஸோ நீங்களும் அதே போல ஒரு 5% மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரிசல்ட் தாராளமா தெரியும். ஸோ இதுல வந்து ரிஸ்க் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கேற்ற மாதிரி குரோத்தும் அதிகமா கிடைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா கரண்ட்ல கூட பிரைஸ் வந்து பிளக்சுவேஷன் கூட இருக்கு இதுல, ஓகேவா? ஸோ அதனால கொஞ்சம் ஒரு ரிஸ்கி மூவ் தான் இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டா பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட எல்லாமே செக்யூரா நான் வந்து வெல்த் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மட்டும் ஒரு 5% மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? ஸோ நீங்க வந்து 2025ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் சொன்ன வீடியோல வந்து கிரிப்டோ பத்தி ஓரளவு டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக்கும் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ மோர் இன்னும் ஃபினான்ஸ் டாபிக் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பா அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா.